உங்கள் மண்ணின் மைந்தர் அருமை சகோதரர் புவனேஸ்வரன் அவர்கள் நமது பரிசு பெட்டகம் சின்னத்திலே போட்டியிடுகிறார்கள். அவரை மாபெரும் வாக்கு வித்தியாசத்திலே நீங்கள் வெற்றி பெறச் செய்ய வேண்டும். தமிழகத்தை வஞ்சித்துக் கொண்டிருக்கின்ற பாரதிய ஜனதா அதிமுக கூட்டணியை படுதோல்வி அடைய செய்வோம். மதச்சார்பற்ற கூட்டணி என்று நம்மை எல்லாம் ஏமாற்றி வருகின்ற திமுக காங்கிரஸ் கூட்டணிக்கு பாடம் புகட்டவும் இந்த தேர்தலிலே தமிழ்நாட்டு நலனை கருதி தமிழ்நாட்டு மக்களின் வளர்ச்சிக்காகவும் இங்கே வாழ்கின்ற இளைஞர்களின் வேலை வாய்ப்பிற்காகவும் நம்மை எல்லாம் ஏமாற்றிக் கொண்டிருக்கின்ற ஆளுகின்ற கட்சிகள் மற்றும் ஏற்கனவே ஆண்ட கட்சிகளுக்கு பாடம் புகட்டுகின்ற விதமாக நீங்கள் அம்மா மக்கள் முன்னேற்ற கழகத்திற்கு ஆதரவளிக்க வேண்டுமாய் பணிவன்போடு கேட்டுக்கொள்கின்றேன். இன்றைக்கு திமுக கூட்டணி நம்மை எல்லாம் ஏமாற்றுகின்ற விதமாக காங்கிரஸ் கட்சி கடந்த பத்து ஆண்டுகளிலே தமிழ்நாட்டிற்கு என்ன செய்தது என்பதை எண்ணி பார்க்க வேண்டும். அதுபோல காங்கிரசும் திமுகவும் கூட்டணி வைத்து ஆட்சி செய்த போது மத்தியிலே அமைச்சர்களாக இருந்தவர்கள் என்ன திட்டங்களை தமிழ்நாட்டுக்கு செய்து விட்டார்கள் என்பதையும் எண்ணி பார்க்க வேண்டும். இன்றைக்கு கூட நீங்கள் தொலைக்காட்சியிலே பார்த்திருப்பீர்கள், எட்டு வழிச்சாலை திட்டத்தை, பசுமை வழிச்சாலை திட்டத்தை நீதிமன்றம் அதை செயல்படுத்தக்கூடாது என்று அந்த ஆணையே ரத்து செய்துவிட்டது. அது மத்தியிலே உள்ள மோடியின் ஆட்சியை இங்கே தமிழகத்திலே இந்த திட்டத்தை திணித்து நமது விவசாயத்தையும் விளைநிலங்களையும் ஏழை எளிய மக்களையும் அழித்து அங்கே கல்வராயன் மலை மற்றும் கஞ்சமலையிலே உள்ள இயற்கை தாதுக்களை எல்லாம் வெட்டி எடுத்து ஏர்போர்ட்டிற்கும் அங்கே உள்ள துறைமுகத்திற்கும் கொண்டு செல்வதற்காக அவர்கள் எட்டு வழிச்சாலை அமைக்க வேண்டும் என்று திட்டம் தீட்டியதால் அருமை அடிமை அரசாங்கம் அதற்கு உடனே பழனிசாமி அதிலே நிதி கொடுத்த பிறகு அவர் உடனே அதற்கான ஏற்பாடுகளை செய்தார். அங்கே விவசாயிகள் போராடினார்கள். அந்த நேரத்தில் திமுகவின் தலைவர் இது சிறப்பான திட்டம், இதை நான் வரவேற்கிறேன் என்று சொன்னார். காரணம், அவர் அவரும் பாஜகவின் தூண்டுதலால், அது பாஜகவின் திட்டம், மோடியின் திட்டம் என்பதால் அவர்களுக்கு ஆதரவளிக்கின்ற விதமாக அந்த திட்டத்தை வரவேற்கிறேன் என்று சட்டமன்றத்திலேயே கூறினார். ஆனால் மக்கள், குறிப்பாக விவசாயிகள், அரை ஏக்கர், ஒரு ஏக்கர், ரெண்டு ஏக்கர் என்று நிலம் வைத்திருப்பவர்கள் தங்கள் நிலத்தை எல்லாம் இழந்துவிட்டு அந்த வழிகளிலே உள்ள ஆறுகள், நீர்நிலைகளை எல்லாம் அழித்து, வனங்களை அழித்து, மலைப்பகுதிகளை அழித்து, அந்த சாலை பசுமை சாலை என்கிற பெயரிலே பசுமை அழித்து வர கொண்டு வர இந்த திட்டத்தை நல்ல வேளையாக நீதிமன்றம் இன்றைக்கு ரத்து செய்துவிட்டது. ஆனால் பழனிசாமி அரசு அதை விடாது. காரணம், பத்தாயிரம் கோடி திட்டம் மோடியின் ஆட்சி சொன்னதால் இன்றைக்கு இவரை விட்டு பழனிசாமி அங்கு இந்த திட்டத்தை கேட்கிறார். அடுத்த நாளே நிதின் கட்காரி அந்த திட்டத்திற்கு நிதி ஒதுக்குகிறார். காரணம், அது மோடி சொல்லி இங்கே இவர் பழனிசாமியை வைத்து கேட்க வைத்து கொண்டு வரப்பட்ட திட்டம். அந்த திட்டத்தை திமுகவும் அந்த நேரத்திலே ஆதரித்தது. எதற்காக என்று இங்கே வருகின்ற வேட்பாளர் திருமதி கனிமொழியை நீங்கள் கேட்க வேண்டும். அன்றைக்கு உங்கள் அண்ணன் தொழில் வளம் பெருக அந்த திட்டத்தை நான் வரவேற்கிறேன் என்றாரே, அது நியாயமா? அந்த விவசாயிகளின் விளைநிலங்களை புடுங்கப்படுவது நியாயமா? அழிக்கப்படுவது நியாயமா? இலை இயற்கை அழிக்கப்படுவது நியாயமா? எதற்காக நீங்கள் அந்த திட்டத்தை வரவேற்கிறேன் என்று சொன்னீர்கள் என்று கேளுங்கள். காரணம், அவர்கள் முதலிலே பிஜேபியுடன் அவர்கள் வெளியிலே தெரியாத ஒரு கூட்டணியை வைத்திருக்கிறார்கள். அதன் வெளிப்பாடுதான் பிஜேபி சொன்ன காரணத்தினால் அந்த திட்டத்தை ஸ்டாலின் அவர்கள் சட்டமன்றத்திலே வரவேற்ற அந்த திட்டத்தை அன்றைக்கு வரவேற்றார். மக்கள் எதிர்த்த திட்டத்தை விவசாயிகளுடன் சேர்ந்து திருவண்ணாமலையிலும் அரூரிலும் நாம் தான் பெரிய போராட்டத்தை நடத்தினோமே தவிர தமிழ்நாட்டு மக்கள் விரும்பாத எந்த ஒரு திட்டத்தையும் இங்கு அமல்படுத்த விட மாட்டோம் என்ற அம்மாவின் கொள்கையிலே நாங்கள் உறுதியாக இருக்கிறோம். இன்றைக்கு பிஜேபியின் பி டீமாக தான் திமுக இருக்கின்றது. காங்கிரஸ் நாலு மாநிலங்களிலே வெற்றி பெற்றவுடன் பிஜேபி உடன் செல்வது அதை விட காங்கிரசுடன் சென்று விடலாம் என்று சென்றிருக்கிறார்களே தவிர, எப்பொழுது வேண்டுமானாலும் இந்த பஸ்ஸிலிருந்து அந்த பஸ் ஏறுவது போல நிச்சயம் திமுக மாறிவிடும். அதனால் தான் சொல்கிறேன், நீங்கள் சிந்தித்து வாக்களிக்க வேண்டும். நமது அருமை வேட்பாளர் புவனேஸ்வரன் நமது பகுதியின் தேவைகளை அறிந்தவர், நமது தொகுதியின் தேவைகளை அறிந்தவர், உங்களுடைய இங்கேயே வசிப்பவர். அவருக்கு வாக்களிப்பதன் மூலம் நீங்கள் நல்லதொரு பாராளுமன்ற உறுப்பினரை உங்களுக்காக சட்டம் பாராளுமன்றத்திலே தேவையானவற்றை பெற்றுத்தர நீங்கள் அவருக்கு வாக்களிக்க வேண்டும். வெற்றி சின்னம் பரிசு பெட்டகம் என்று சொல்லி விடைபெறுகிறேன். நன்றி, வணக்கம்.
முன்னாடி தான் இந்தா இருக்கு, இந்தா இருக்கு, இந்தா இருக்கு, இந்தா இருக்கு. அடுத்து பக்கத்துல ஒரு பாயிண்ட் வரும், ஆத்தூர். ஆ, அடுத்து பக்கத்துலயே ஒரு பாயிண்ட் இருக்கும். ப்ரோ. தெளிவா இருக்கு.